நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. நீங்கள் என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டீங்கன்னா, கூட்டணிக்கு அழைத்த விஜய் குஷியில் அதிமுகவினர், ஆட்சி மாற்றம் வருகிறது, தமிழக அரசியல் களத்தில் அதிரடி திருப்பம். முதல்ல கூட்டணிக்கு அழைப்பு விடுத்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு வந்துடுங்க.
சார், தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பேசக்கூடிய விஷயம் என்னன்னா, தவெக காங்கிரஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு, கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. உண்மையா சார்?
கூட்டணி குறித்து நாங்கள் வந்து எங்கள் எங்கள் நிலைப்பாடு வந்து எப்போ முதல் மாநாட்டில் என்ன அறிவிச்சோமோ அதே தான் இப்போ இப்போ வரைக்கும் அதில் எந்த த- மாற்றமும் இல்லை. கூட்டணி குறித்து தலைவர் அவர்கள் ம- ம- அனைத்து முடிவுகளும் அவருக்கு தான், தலைவருக்கு தான் உரிமை இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் தலைமையில் அஹ், ஏற்று வர கட்சிகளை நாங்கள் அரவணைப்போம், பாஜகவை தவிர, பாஜக திமுகவை தவிர.
இந்த வீடியோவை பார்த்த பிறகு நீங்கள் எல்லாரும் என்ன முடிவுக்கு வந்திருப்பீங்க கேட்டீங்கன்னா, இதில் அதிமுக பெயரும் சொல்லலை, ரெண்டாவது தவெக தலைமையை ஏற்றுக்கொண்டு கூட்டணிக்கு வந்தாதான் கூட்டணி, மாநாட்டிலேயே அறிவிச்சிட்டோம், அந்த முடிவில் மாற்றம் இல்லை அப்படின்னு அருண்ராஜ் அவர்கள் தெளிவாக சொல்றார். இதையெல்லாம் கேட்ட பிறகு அதிமுகவினர் எப்படியா குஷியில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. இந்த பேட்டியை நான் வேறு விதமாக பார்க்குறேன். முதல்ல இந்த பேட்டியிலேருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கலான்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை நம்ம தனித்து எதிர்கொள்ள முடியாது. ஏன்னா திமுக தனித்து அரசியல் களத்தில் தேர்தலை சந்திக்கல, கூட்டணியுடன் தான் வந்து அவங்க தேர்தலை சந்திக்கிறாங்க. அதே மாதிரி திமுக கூட்டணியுடன் வருகின்ற போது நாமளும் கூட்டணியுடன் போனால் மட்டும்தான் திமுக வீழ்த்த முடியும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றாரு. என்னதான் நமக்கு ரசிகர் பட்டாளம் இருக்கிறது, இளைஞர் பட்டாளம் இருக்கிறது, தொண்டர்கள் பட்டாளம் இருக்கிறது, அப்படி இருந்தாலும் சரி திமுகவை அரசியல் களத்தில் எதிர்க்க வேண்டும் என்றால் அவங்கள மாதிரியே நமக்கு ஒரு கூட்டணி வேணும் அப்படின்றது விஜய் அவருடைய முடிவாக இருக்குதுங்க. ஆனால் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி நிலைப்பாட்டில் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வருவார் அப்படின்ற எண்ணம் எனக்கு இருக்குதுங்க. ஏன்னா திமுகவை எதிர்கொள்வதற்கு கூட்டணி மட்டும் இருந்தா போதாது. ஏன்னா திமுகவை எதிர்த்து அரசியல் பண்றதுக்கு தவேகாவால முடியல. ஏன்னா திமுகவுடைய சூழ்ச்சி அரசியலும் சதிகார அரசியலும் தவெக தொண்டர்களால எதிர்கொள்ளவே முடியல. அப்போ தேர்தல்னு வந்தா அவங்க இன்னும் எந்த நிலைக்கு போவாங்க? அப்போ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி மட்டும் போதுமா, இல்ல திமுகவை எதிர்கொள்வதற்கு அனுபவங்களும் வேணுமா? கண்டிப்பா யோசிப்பாரா இல்லைங்களா?
கள யதார்த்தத்தை இனிமே தான் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேங்க. மொத்தத்தில் அதிமுக கூட்டணிக்கு வரலாம், ஆனால் எங்க தலைமையை ஏற்றுக்குன்னு வரணும் அப்படின்றது மட்டும்தான் இடிக்குது. ரெண்டாவது, அதிமுக கூட்டணிக்கு வரலாம், ஆனால் பாஜக கூட வரக்கூடாது. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் தவெக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி வைப்பதற்கு இடிக்கின்ற விஷயமா இருக்கிறது. முக்கியமாக தவெக தலைமை பாஜக வரக்கூடாது அப்படின்னு. ஆனால் கரூர் சம்பவத்துக்கு பிறகு திமுக ஆட்சி அகற்றியே ஆக வேண்டும் என்ற உறுதிப்பாடு விஜய் கிட்ட அதிகரித்திருக்கிறது. ரெண்டாவது, யாரெல்லாம் வந்தா விஜய் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி கட்டில் அமர்த்த முடியும் என்று தவெக நிர்வாகிகள் நினைக்கின்றார்களோ அவங்கெல்லாம் வந்து திமுக கூட்டணி விட்டு வெளிவர வாய்ப்பே இல்லை. ஏன்னா ரங்கராஜ் பாண்டே அவர்களோட சொல்லுவார் ஒரு அற்புதமான வார்த்தை, திமுக கூட்டணி உடையாத வரைக்கும் ஆட்சி மாற்றம் நிகழ வாய்ப்பில்லை. அதே மாதிரி அதிமுகவுடன் விஜயோ இல்ல மற்ற கட்சிகளோ ஒன்று சேராத வரைக்கும் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் இல்லை. அதிமுக இல்லாம ஆட்சி மாற்றம் இல்லை, திமுக கூட்டணி உடையாம ஆட்சி மாற்றம் இல்லை. எட்டிருந்து பார்க்கிற நமக்கே இப்படி இருக்குன்னா திமுகவுடைய சதியை அனுபவித்தவங்க, முடங்கி போய் இருந்தவங்க, கரூர் சம்பவத்துக்கு பிறகு எந்தவித முணுமுணுப்பும் இல்லாம ஓடி ஒளிந்தவர்களை முட்டு கொடுத்து வெளியே தைரியமா கூட்டுன்னு வந்த அதிமுக இருந்தாதான் இந்த தேர்தல் காலத்துல நம்மளால சர்வே பண்ண முடியும் அப்படின்றது விஜய்க்கு நல்லாவே தெரியும். ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை தவிர்த்து விட்டார் என்றால் திமுக என்ன மாதிரியான தில்லாலங்கடி வேலைகளை பார்க்குதோ அதே மாதிரி வேலைகளை அதிமுகவும் பண்ண ஆரம்பிச்சிடும். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரசிகர் பட்டாளம் இருக்குது, அவங்கள அரசியல் மையப்படுத்துகின்றேன் அப்படின்னு இவர் நினைச்சுக்கிட்டு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் வேட்பாளரை கொண்டு போய் நிறுத்தினாங்கன்னா நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஏற்கனவே சொன்னது தானுங்க. ஏன்னா நான் விஜயகாந்த் அவருடன் சேர்ந்து பணிபுரிந்த அனுபவம் இருக்கிறது. அப்போ கேப்டன் அவர்கள் சொல்லுவாரு, ஏப்பா நம்ம வேட்பாளர்களாம் எப்படி திடகாத்திரமா இருக்காங்களா, இல்ல உள்ளூர்ல இருக்கக்கூடிய நம்முடைய எதிர்கட்சி வேட்பாளர்களுடன் கைகோர்த்து கொண்டார்களா அப்படின்னு கேட்பார். ஆனா அப்படி கேப்டன் கேட்டதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அன்றைய காலகட்டத்தில் கேப்டனுக்கு விசுவாசமா இருந்தவங்க, இத்தனைக்கும் ரசிகர்களாக இருந்து கோடிக்கணக்கான ரூபாயை செலவு செஞ்சவங்க, தேர்தலில் அவங்கள வேட்பாளராக நிறுத்தி வைத்த உடனே சில பேரை திமுகவும் அதிமுகவும் போட்டி போட்டு விலை கொடுத்து வாங்கிட்டாங்க.
இப்படி சில பேர் விலை போயிட்ட பிறகு தேர்தல் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் ஏப்பா அவங்களும் அதிமுக மற்றும் திமுகவுக்கு நேரடியாக போகாம பணம் வாங்கிக்கிட்டு கட்சி வேலை செய்யாம அவங்க ஏதோ ஒரு வேட்பாளராக ஒப்புக்கு சொப்புக்கு களத்தில் நிற்கிறாங்களா அப்படின்னு கேட்டார். நாமளும் அன்றைக்கு கள நிலவரத்தை சொன்னோம். ஆமாங்க, பல வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் வேலையே செய்யறது இல்லைங்க. நம்முடைய ரசிகர் மன்றங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்க்கறதே கிடையாதுங்க. தொகுதி நிலவரம் எப்படி இருக்குன்னு கூட கேட்கறது கிடையாதுங்க. ஆனால் ஏதோ ஆட்டோவில் மட்டும் வந்து நம்ம தொகுதியில் பாட்டு மட்டும் பாடிக்கிட்டு பிட் நோட்டீஸ் மட்டும் கொடுத்துட்டு போகிறாங்க. ஆனால் வேட்பாளரே பார்க்க முடியலைங்க அப்படின்னு கேப்டன் கிட்ட சொன்னோம். அந்த மாதிரி விலை போன வேட்பாளர்கள் பாதி பேர் என்றால் வேலையே செய்யாம பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனை தோக்கடிச்சாங்க முதல் தேர்தலில். அந்த அனுபவம் எனக்கு இருக்குது. இப்போ தவேக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் அதே மாதிரி வேட்பாளராக போடுவாங்க. பல லட்சங்கள் செலவு செஞ்சிருப்பாங்க இந்த ரசிகர்கள் பட்டாளங்கள். ஆனால் அந்த ரசிகர் பட்டாளங்களை பொறுத்த வரைக்கும் திமுக தருகின்ற பணமும் அதிமுக தருகின்ற பணமும் ஒன்று தேர்தல் களத்தில் அவங்க வேலை செய்யாமல் முடங்கிடுவாங்க, இல்லை திமுக அதிமுகவுக்கு போயிடுவாங்க. மொத்தத்தில் அதிமுக திமுக இரண்டு பேருடைய சதி அரசியல விஜய் அவர்களால் எதிர்கொள்ளவே முடியாது. ஒரு ஆளே சமாளிக்க முடியாதுன்னா ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா அரசியல் களத்தில் நம்ம விஜயகாந்த் அவர்கள் வாங்கின பத்து சதவீத வாக்க கூட விஜய் வாங்க முடியாத அளவுக்கு பண்ணி விட்டுருவாங்க. அதனால கண்டிப்பா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்மார்ட் மூவை எடுப்பாரு அப்படின்னு நல்லா தெரியுது. அது மட்டும் இல்ல, கரூர் சம்பவத்துக்கு பிறகு திமுக வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு அதிகமாக இருக்கும். அதனால அதிமுகவுடன் வந்து எப்படி கூட்டணி வைக்கணும் அப்படின்னு தான் சிந்திப்பாரே அன்றி, இது நமக்கு எப்ப தெரியும்னு கேட்டீங்கன்னா பிப்ரவரி மார்ச் மாதம் வரைக்கும் நல்லா தெரியுங்க. இப்போதைக்கு அவங்க பழைய பல்லவியை தான் பாடிட்டு இருப்பாங்க. அந்த பழைய பல்லவியை பொறுத்த வரைக்கும் இது அதீத நம்பிக்கையா இல்லை ஆணவமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு தவேக்கா நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு அதீத நம்பிக்கையா இருக்கும். ஏன்னா விஜய்க்கு வருகின்ற கூட்டம், மீடியா தருகின்ற ஹைப்பு, இவையெல்லாம் வந்து ஆஹா விஜய் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த போறாரு அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கும். ஆனால் ஆக்சுவலாக கமலஹாசனுக்கு தராத ஹைப்பு நம்ம விஜய்க்கு தரலைங்க. அதனால திமுகவுடைய தயவுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஊடகமானது விஜய்க்கு வந்து ஐப்பு கொடுத்துட்டு இருக்குது. ஆனால் திமுக ஒரு அழுத்தம் அழுத்துனாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் ஊடகமானது விஜயை பற்றி பேசாது, அவர் மக்களை சந்திக்கக்கூடிய பயணத்தை பற்றி கூட பேசாது. அதற்கு பிறகு தனிமரம் ஆயிடுவார் விஜய். அதனால் கரூர் சம்பவத்துக்கு பிறகு கூட்டம் மட்டும் இருந்தால் போதாது, அனுபவம் வேண்டும் அப்படின்னு அவர் நினைப்பாருன்ட்டு அதிமுக தொண்டர்கள் நினைக்கிறாங்க. நிச்சயமாக திமுக வீழ்த்தணும்னா நம்ம விஜய் அவர்களுக்கு அதிமுக வேண்டும். சரி, அதிமுகவுடன் எப்படிதான் விஜய் போய் கைகோர்ப்பது, பாஜக இருக்குதே அப்படின்னு சொல்லுகின்ற போது, ஏங்க எப்போதும் கொள்கை என்பது வந்து பார்த்தீங்கன்னா அவரவர் கட்சிக்கானது. அடுத்த கட்சியுடன் கூட்டணி வைக்கின்ற போது நம்ம கொள்கையை விட்டுடணும் அப்படின்ற எண்ணம் கிடையாது. எங்க கட்சி எங்க கொள்கையுடன் பயணிக்கும், அவங்க கட்சி அவங்க கொள்கையுடன் பயணிக்கும். கொள்கையை சமரசம் செய்து கொண்டு நாங்கள் என்ன போயிட்டு வந்து பாஜகவுடன் கூட்டணியாக வைக்கிறோம்? ஏன்னா திமுகவே பாஜகவுடன் கூட்டணி வைக்கின்ற போது தவேகா வச்சா என்ன அப்படின்ற கேள்விதான் எல்லார் மனதிலும் எழுகிறது. ரெண்டாவது, விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சுற்றுப்பயணம் போயிட்டு வருவார். அப்போ களத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குது கரூருக்கு பிறகு அப்படின்னு நிச்சயமாக உணர்ந்து கொள்வார். ஏன்னா தொண்டருடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அது மட்டும் இல்லை திமுக காரங்க, இவங்கெல்லாம் ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே மூடி மறைக்கிறாங்க. என்ன விஷயம் தெரியுமா? நம்ம எடப்பாடியாருடைய பொதுக்கூட்டங்களில் தவேகா தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவேகாவோட கொடியை பிடிச்சி ஆட்டினாங்க. அந்த கொடியை பிடிச்சி ஆட்டினதில் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் இல்லை அதிமுக காரங்களே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கட்சி கொடி பிடிச்சி ஆட்டினாங்க, தவேகா தொண்டர்களாம் இல்லை அப்படின்னு சொல்றது ஒருவேளை டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னை சமரசம் செய்து கொள்வதற்கு, இல்லைன்னா தவேகா தொண்டர்களை வந்து அதிமுக பக்கம் சாய்ந்திருக்கிறாங்க, அதை உண்மையை வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு திமுக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக காரங்களே வந்து தவேகா கொடியை எடுத்து ஆட்டினாங்க அப்படின்னு பொய் சொல்லலாம். ஆனால் களத்தில் பல முறை பார்த்துருக்கிறேங்க, தவேகா தொண்டர்களே வந்து மனம் மாறி இருக்கிறாங்க. ஒரு சிம்பிளான விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சிடலாங்க. நீங்கள் எக்ஸ் தளத்தை போய் பாருங்களேன். அப்படி எக்ஸ் தளத்தை போய் பார்க்கும்போது தவேகாவுடைய ஐடி விங்ஸில் இருக்கிறவங்களே வந்து ரெண்டு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிட்டு வராங்க. பாருங்க, இந்த திமுக மீண்டும் வெற்றி பெற்றால் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு திமுக இந்த ஆட்சியில் என்னவெல்லாம் வந்து தவறுகளை இழுக்குதோ அராஜகம் பண்ணுதோ அதை பட்டியலிடுறாங்க. ஊழல் பட்டியலிருந்து எல்லாமே வெளியிடுறாங்க. அதனால இந்த திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்றால் ஒன்று அதிமுக வெற்றி பெறணும், இல்லைனா தவேகா வெற்றி பெற வேண்டும். இல்லை என்றால் தமிழகத்தை மீண்டும் திமுக ஆளுகின்ற ஒரு சூழ்நிலை வந்தா இறைவனாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு தான் கட்சி வெற்றி பெற்றாதான் தமிழகத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு தவேகா ஐடி விங்ஸ் ஆனது செய்தி போடல. ஒவ்வொரு வீடியோ வெளியிடுகின்ற போதும் சரி, ஒவ்வொரு செய்தி வெளியிடுகின்ற போதும் சரி, தவேகாவுடைய ஐடி விங்ஸ்லேருந்து வருகின்ற வீடியோ கூட ஒன்று தமிழகத்தை காப்பாற்றணும்னா அதிமுக வெற்றி பெறணும், இல்லை என்றால் தவேகா வெற்றி பெறணும், அப்படி இல்லை திமுக வெற்றி பெற்றுனா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்திலும் சரி. இப்போ தமிழகத்தில் அதிமுக ஆட்சியில் எப்படி சட்டம் ஒழுங்கு இருந்தது, திமுக ஆட்சியில் எப்படி சட்டம் ஒழுங்கு இருந்தது, எது நல்ல ஆட்சி பார்த்துக்குங்க அப்படின்னு அதிமுக ஆட்சியை எடுத்து காட்டுகின்றார்கள் தவேகா ஐடி விங்ஸில் இருக்கக்கூடியவங்களே. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுக தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கு விஜய் தயாராக இருக்கிறாரு, பாஜக தடுக்கிற மாதிரி தெரிகிறது.
அது மட்டும் இல்லை, காங்கிரசுடன் பேச போறாங்க, திமுக கூட்டணியிலிருந்து பல கட்சிகள் வரப்போகுது அப்படின்னு விஜய் அவர்கள் நினைப்பதெல்லாம் இல்லை செய்திகளில் வர்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டூப்பு மச்சி டூப்பு, அது உண்மையே கிடையாது என்பது விஜய்க்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன் தலைமையை ஏற்றுக்கொண்டு யார் வேணாலும் வரலாம் வரலாங்கிறார். ஆனால் இன்னைக்கு எந்த பக்கம் போறது என்று கூட தெரியாம அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்ற டிடிவி தினகரன் கூட நான் தவேகா பக்கம் போக போறேன் அப்படின்னு முடிவெடுக்கல. இன்னும் தேர்தலுக்கு எத்தனை மாசங்க இது? மூணு மாசம் தான் இருக்குது. ஆனால் இன்னும் மூணு மாசம் இருக்கின்ற போது கூட நம்ம பன்னீர்செல்வமோ இல்லை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோ இல்லை இருபத்தி நான்கு மணி நேரம் விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசக்கூடிய நம்முடைய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களாக இருந்தாலும் சரி, விஜய் தான் எங்களுடைய சரியான சாய்ஸ் அப்படின்னு சொல்லவே இல்லை. ஸோ இப்படி அதிமுக அல்லது திமுக கூட்டணிக்கு நாங்கள் போகவே முடியாது அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கின்ற கட்சிக்கு கூட இன்னும் நாங்கள் விஜயுடன் போக போகிறோம் என்று அறிவிக்கவே இல்லை. ஏன் அறிவிக்கவே இல்லை? திமுக வீழ்த்துகின்ற பலம் விஜய்க்கு இருக்கா இல்லையான்றது இந்த கட்சிகளுக்கு தெரியல. ரெண்டாவது, விஜயுடன் போனா நம்ம கட்சிக்கு என்ன பலம் என்ன பலவீனம் என்று யோசிக்கிறாங்க. இப்படி போக இடமில்லாத கட்சிகள் கூட விஜய் தலைமையை ஏற்க தயாரா இல்லாத பொழுது நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக விஜய் தலைமையை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றதுல எந்த விதத்துல லாஜிக்கு? அதனால அதிமுக தலைமையில் இருக்கிறவங்க விஜய்க்கு புரிய வைப்பாங்க, நீங்க தனித்து நின்றீங்கன்னா திமுக ஆட்சிக்கு தான் வழி வகுக்கிறீங்க அப்படின்றத நல்லா எடுத்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, அரசியல் காலத்துல வேட்பாளரை நிறுத்தலாம், ஆனா வேட்பாளரை தக்க வைத்துக் கொள்ள முடியாது என்ற விஷயத்தையும் சொல்லுவாங்க. மூன்றாவது, முதல் தேர்தலில் கட்சி நடத்துவதற்கு எவ்வளவு காசு வச்சுக்கிறீங்களோ அந்த காசெல்லாம் காலி ஆயிடும். பிறகு கேப்டன் நிலை தான் ஏற்படும். மவுஸ் இருக்கின்ற பொழுதே வந்து பாத்தீங்கன்னா கட்சியை எந்த லெவலுக்கு கொண்டு போகணுமோ அந்த லெவலுக்கு கொண்டு போகணும். பிறகு நீ யாருன்னு தெரிஞ்சிட்ட பிறகு உன்னை எவனும் சீண்ட மாட்டான். ரெண்டாவது, முதல் தேர்தல் எனக்கு என்ன பலம் இருக்குதுன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா கேப்டன் மாதிரி கூட்டணியில யாரும் இல்லாம தனித்து தான் நிற்கணும். ஆனா உங்க பலத்தை கூட நீங்க நிரூபிக்க முடியாம எங்க தலைமையை ஏத்துக்கிட்டு யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நீங்க உங்க பலத்தை நிரூபிப்பதற்காக களத்துக்கு வரல, திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காக வந்திருக்கீங்க. திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் உங்களுடைய சரியான தேர்வு அதிமுகவா இருக்கும். அதிமுகவில் போயிட்டு ஒரு ஐம்பது தொகுதியை வாங்கிக்கிட்டு அடுத்து வருகின்ற தேர்தலில் நின்னீங்கன்னா நிச்சயமாக அதிகமான தொகுதியை விஜய் அவர்கள் வெற்றி பெறுகின்ற பொழுது நான் முதலமைச்சராக ஆகவில்லை என்றால் நான் ஏன் உனக்கு வாய்ப்பு வழங்கணும் அப்படின்னு எம்எல்ஏக்களை வச்சுக்கிட்டு பேரம் பேசினார்னா கண்டிப்பாக விஜய் அவர்கள் எந்த இலக்குக்காக அரசியலுக்கு வந்தாரோ அது நிறைவேறும். அதனால எம்எல்ஏக்களை பெறுவதற்காக அதிமுகவுடன் வருவதற்கான வாய்ப்பு அதிகம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்னும் அரசியல் களமானது விஜயை என்னெல்லாம் வச்சு செய்ய போகுதுன்னு தெரியாது. ஒரு சம்பவத்துக்கு முடங்கினவங்க அடுத்தடுத்த சம்பவங்கள் நிகழ்ந்தால் அந்த கனியானது அதிமுக மடியில தான் அந்த விழும். ஸோ அரசியல் என்பது சூழ்ச்சி நிறைந்தது, சதி நிறைந்தது. புதுசாக வருகின்ற விஜயால சமாளிக்க முடியாது. நிச்சயமாக அதிமுகவை நோக்கித்தான் வரப்போறாரு. கேப்டனை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றையும் எதிர்கொள்கின்ற மனநிலையிலே இருந்தார். ஆரம்பத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா திமுக சதிகளை உணர்ந்திருந்தார். அவர் அரசியல் மையப்பட்டு இருந்தார். ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நடிகனாக இருந்து அரசியல்னா என்னன்னு தெரியாமல் வந்து திரைப்பட பிரச்சனையை மட்டும் சந்தித்து வந்தவர் இப்போ அரசியல் களத்தில் பிரச்சனையை சந்திக்கின்றார். நிச்சயமாக இந்த கனி அதிமுக மடியில தான் வரப்போகுது என்பது எல்லாருக்கும் தெரிகிறது. ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜயும் ஆக்டிவா இல்லை, தொண்டர்களும் ஆக்டிவா இல்லை, நிர்வாகிகளும் ஆக்டிவா இல்லை. எஸ்ஐஆரை எதிர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி போராட்டம் நடத்த போறாங்க. மற்றபடி அவங்க திமுக வீழ்த்துகின்ற அளவுக்கு வலிமையாகவும் இல்லை, திமுகவுடைய சதியை முறியடிப்பதற்கான வீகமும் இல்லை. அதிமுகவே சரியான தேர்வு என்பது விஜயனுடைய எண்ணமாக இருக்கும். கண்டிப்பாக பொறுத்திருப்போம். பொறுத்தவர் பூமி ஆழ்வார். என்ன நான் சொல்றதுங்க, கண்டிப்பாக இந்த எண்ணம் அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கும். அதனால தான் இன்னும் அதிமுக காரங்க விஜய் அவர்களை விமர்சிக்கல, எடப்பாடியும் விமர்சிக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றார். ஏதோ ஒரு அரசியல் கணக்கு இருக்கிறது, பார்க்கலாம் என்ன என்று. நன்றி நண்பர்கள்.